வடக்கில் உதித்த சமத்துவ சூரியன் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளான ஏப்ரல் 14ஆம் தேதி இனி சமத்துவ நாள் என்று கொண்டாடப்படும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விதி 110 இன் கீழ் அறிவித்து, அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் அன்று அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டாடப்படுகிறது. அதன் அடிப்படையில் கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து சமத்துவ நாள் உறுதிமொழி வாசித்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட திமுக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், மண்டலத் தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதிச் செயலாளர்கள், வட்டக்கழகச் செயலாளர்கள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதிக் கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் கலந்து கொண்டனர்.
எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய, எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி கொள்கின்றேன்.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. நில்லுங்க.